தூத்துக்குடியில் புரட்டாசி மாத இரண்டாவது சனிக்கிழமையை முன்னிட்டு வைகுண்டபதி பெருமாள் கோவிலில் பெருமாள் குருவாயூரப்பன் அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனத்திற்கு வந்தனர். அவர்களுக்கு சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் நிலையத்தை அமைச்சர் கீதா ஜீவன் திறந்து வைத்து பக்தர்களுக்கு குடிநீர் வழங்கினார். புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்த மாதமாகும். இந்த புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமை மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். புரட்டாசி சனிக்கிழமைகளில் வைணவ ஆலயங்களில் பெருமாளுக்கு சிறப்பு பூஜை மற்றும் அலங்காரம் நடைபெறும். புரட்டாசி மாத இரண்டாவது சனிக்கிழமையை முன்னிட்டு தூத்துக்குடியில் உள்ள பழமையான வைகுண்டபதி பெருமாள் கோவிலில் இன்று அதிகாலை 4:30 மணியளவில் நடை திறக்கப்பட்டு கோபூஜையும் பின்னர் விஸ்வரூப தரிசனமும் பின்னர் குருவாயூரப்பன் அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்த பெருமாளுக்கு சிறப்பு பூஜை மற்றும் சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. இதனை போன்று சீனிவாச பெருமாள் அலங்காரத்திலும் பெருமாள் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். ஸ்ரீனிவாச பெருமாள் மற்றும் அனுமனுக்கு ஏராளமான பக்தர்கள் துளசி மற்றும் வெற்றிலை மாலை சாத்தி வழிபட்டனர். இதனையொட்டி அதிகாலை முதல் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வைகுண்டபதி பெருமாள் ஆலயத்தில் நீண்ட வரிசையில் நின்றபடி தரிசனம் செய்து வருகின்றனர். பக்தர்களுக்கு பால் பாயாசம், அரவணை உள்ளிட்ட பிரசாதமாக வழங்கப்பட்டு வருகின்றது. தூத்துக்குடி மாநகர பகுதியில் வெயிலின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரிப்பதால் கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு தாகத்தை தீர்க்கும் வகையில் பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார் மற்றும் உறுப்பினர்கள் சார்பில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த குடிநீர் நிலையத்தை தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் திறந்து வைத்து பக்தர்களுக்கு குடிநீர் வழங்கினார். அப்பொழுது அமைச்சர் கீதா ஜீவனுக்கு அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், சிவன் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் கந்தசுவாமி, சிவன் கோவில் நிர்வாக அலுவலர் தமிழ்ச்செல்வி, சிவன் கோவில் தலைமை பட்டர் செல்வம் ஆகியோர் சால்வை அணிவித்து வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தனர். அப்பொழுது திமுக மாநகர செயலாளர் எஸ்.ஆர். ஆனந்தசேகரன் உடனிருந்தார். புரட்டாசி சனிக்கிழமையை முன்னிட்டு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பெருமாள் கோவிலுக்கு வந்ததால் அந்த பகுதியில் போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.